ஹலோ விவோஸ், நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். அதாவது நம்மளுடைய இந்திய அணியில் இருக்கக்கூடிய வீரர்கள் ஒவ்வொருவருமே ரொம்ப ரொம்ப திறமைசாலிகள் தான். இருப்பினும் கூட ஒருவரை ஒருவர் புகழ்ந்து பேசுவதோ அல்லது புதிதாக ஒரு நபர் அணிக்கு வரும் பொழுது அவரை பெருமைப்படுத்தக்கூடிய விதமாகவும் ஊக்கப்படுத்தக்கூடிய விதமாகவும் நம்ம பேசக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், செய்யக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு மிகவுமே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில தாங்க தற்போது நம்மளுடைய சர்வதேச கிரிக்கெட்டுக்கு இப்போதான் வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு வீரரை பற்றி சக வீரராக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா பாராட்டி பேசியிருக்காரு. அப்படி யாரை இவர் பாராட்டி பேசியிருக்காரு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒருவேளை ரோஹித் சர்மா பாராட்டிய அந்த வீரர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் கிரிக்கெட் தொடருடைய மூன்றாவது டெஸ்ட் போட்டியானது கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி துவங்கி இன்று வரை நடைபெற்று ஐந்தாவது நாளாக ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து மழை பெய்துட்டு வரக்கூடிய காரணமாக ரெண்டு அணிகளுக்கு இடையே யார் வெற்றி பெற்றாங்க, யார் தோல்வி அடைந்தாங்க அப்படின்றதெல்லாம் தெரிவிக்காம ரெண்டு அணியுமே டிராவில் முடிந்ததாக தான் தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த போட்டிக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னா மழையாக தாங்க இருக்கும். இந்த நிலையில மூன்றாவது டெஸ்ட் போட்டி முடிந்த பிறகு பேசியிருக்கக்கூடிய இந்திய அணியினுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா இந்த போட்டியானது டிராவில் போய் முடிந்ததை குறித்தும் மேலும் அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய போட்டிகளை பற்றியும் தான் இவர் நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். அதாவது இந்த போட்டி டிராவானது எப்படி, அடுத்தடுத்து மெல்போர்ன் நகரில் நடைபெற இருக்கக்கூடிய பாக்ஸிங் டெஸ்ட் போட்டிகள் குறித்து என்னென்ன விஷயங்களெல்லாம் இவர் கூறியிருக்கார் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம தொடர்ந்து பாருங்க. மேலும் உங்களுக்கு இந்திய அணியினுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதாவது தற்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த டெஸ்ட் போட்டியில மூன்றாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி பாலோ அணை கடக்க உதவிய வீரர்கள் குறித்து அவர் பேசியிருந்தாருங்க. அப்படி இந்திய அணியினுடைய கேப்டனா இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா பேசுகையில என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா சக வீரர்களை போற்றுவதோ பாராட்டுவதோ அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயந்தாங்க, யாருமே செய்ய மாட்டாங்க. இருப்பினும் கூட கேப்டனாக இருக்கக்கூடியவங்க தன்னுடைய அணியில் இருக்கக்கூடியவங்களை நிச்சயமாக நம்ம பாராட்டி புகழ்ந்தாகணும். ஏன்னா அப்போதான் அவங்களுக்கு அது ஊக்கமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு வகையில் சர்மா என்ன பேசியிருக்காருன்னா, இந்த போட்டியில் பலோ அணை கடக்க ராகுல் ஜடேஜா ஆகியோர்லாம் டாப் ஆர்டரிலும் பும்ரா ஆகாஷ்தீப் ஆகியோர்லாம் பின்வரிசையிலும் உதவி இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருந்ததெல்லாம் அதிகமாக ஆகாஷ் தீபாவை பற்றி தாங்க பேசியிருந்தார். ஏன்னா இந்த ஆகாஷ் தீபா மற்றும் பும்ரா ஆகியோர் தான் பேட்டிங் செய்த விதம் எங்களை ஃபாலோ ஆன் ஆகி விடாமல் காப்பாற்றியது அப்படின்னு கூட சொல்லலாம்னு சொல்லியிருக்காரு. அதாவது வேகப்பந்து வீச்சாளரான அவர்கள் இருவருமே பேட்டிங்களும் பயிற்சி செய்துட்டு இருக்காங்க. பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் பும்ரா மிகச் சிறப்பான வீரர் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த சந்தேகம் யாருக்கும் தேவையும் இல்லாதது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ரொம்பவே சிறப்பான பந்து வீச்சாளராக பும்ரா வந்து காணப்படுறாரு. அதே போல் ஆகாஷ் தீப் இப்போதான் வந்து சர்வதேச கிரிக்கெட்டில் வந்து அறிமுகமாயிருக்காரு. இருந்தாலுமே கூட அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னமும் பார்த்தீங்கன்னா அவர் சர்வதேச கிரிக்கெட் அணியை பொறுத்த வரைக்கும் புதிய வீரராக தான் வந்து இருக்காரு. ஆனாலுமே கூட வலைப்பயிற்சியின் பொழுது தன்னுடைய முழு உழைப்பையும் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இதனால தான் போட்டிகளின் பொழுது அவர் பந்து வீச்சிலும் பேட்டிங்கிலும் கூட நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆகாஷ் தீபா போன்ற நல்ல வீரர்கள் தொடர்ந்து விளையாடுவதால் கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னும் இது போல வீரர்கள் தான் அணிக்கு தேவை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அணிக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் கை தூக்கி முன்னே வந்து செய்யக்கூடிய முனைப்பு அவர்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னும் அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. இது போல வீரர்கள் தான் இந்திய அணிக்கு நிச்சயமா தேவை அப்படின்னு ரோஹித் சர்மா ரொம்பவே பெருமையோட வந்து கூறியிருக்காருங்க. ஆஸ்திரேலியாவுக்கு சென்றிருக்கக்கூடிய ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரில் விளையாடிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது நடைபெற்ற முதல் போட்டியில் இந்தியா பார்த்தீங்கன்னா 295 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று தொடரில் 1-0 அப்படின்ற கணக்கில் முன்னிலையில் வந்து வகித்துட்டு இருக்காங்க. இதையடுத்து இவ்விரு அணிகளுக்கும் இடையே ரெண்டாவது டெஸ்ட் போட்டி வரக்கூடிய டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்குங்க. அதாவது இந்த போட்டி அடல்ட்டில் பகல் இரவு ஆட்டமாக வந்து ஆரம்பித்து முடிஞ்சிருக்கு. இருப்பினும் கூட இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றிருக்கக்கூடிய அணியில் ஆஸ்திரேலிய பிரதமரை வந்து இவங்க சந்தித்திருக்காங்க. ஸோ இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் இன்று அவர்கள் சந்தித்து அவர்கள்ட்ட வந்து ஒரு பிளஸிங்ஸும் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்திய அணி வீரர்களிடம் பிரதமர் அட்வினி அம்பானி சிறிது நேரம் வந்து பேசிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான். ஸோ ரெண்டு அணிகளுமே ரொம்பவே ஆரம்பத்தில் விளையாடும் பொழுது உச்சக்கட்ட பரபரப்போடு தான் வந்து விளையாடி இருக்காங்க. இருப்பினும் மழையின் காரணமாக இந்த ஒரு போட்டியானது டிராவில் போய் முடிஞ்சிருக்குங்க. ஸோ இருந்தாலுமே ஒவ்வொரு அணியில் இருக்கக்கூடிய வீரர்களுமே ரொம்பவே சிறப்பாக விளையாடி தங்களால் என்னென்ன விஷயங்களை செய்ய முடியுமோ அணியினுடைய வெற்றிக்கு அதையெல்லாம் முழு முகப்போடு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் இந்திய அணியில் ஒவ்வொருவருமே சிறப்பாக தான் விளையாடினாங்க. அவங்கள பற்றி ரோஹித் சர்மா ரொம்ப பெருமையோடு வந்து பேசியிருக்காரு. கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும் ஒருவர் நல்லா விளையாடுனா வின் பண்ண முடியாதுங்க. இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரே மூச்சோடு வந்து விளையாடணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் நம்மளுடைய அணிக்கு வந்து வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய மனதிலும் வந்து இருக்க வேண்டிய விஷயம். ஸோ அப்படி விளையாடினா மட்டும்தான் இந்திய அணிக்கு வந்து வெற்றிகளையும் பெருமைகளையும் வந்து கொண்டு சேர்க்க முடியும். ஸோ அந்த வகையில் கடந்த 4 தொடர்களையுமே இந்திய அணி வந்து கைப்பற்றி இருந்தாங்க. இருப்பினும் கூட இந்திய அணியில இருந்து பார்டர் கவாஸ்கர் கோப்பையை வந்து வென்று உள்நாட்டில் மீண்டும் தன்னுடைய மதிப்பை உயர்த்த ஆஸ்திரேலிய அணியும் வந்து ரொம்பவே வந்து தீவிரமாக வந்து போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சுற்றுப்பயணத்தில் இந்திய அணியை வெற்றி பெற்றிருந்தது. மறுமுனையில் இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணியவோ ஆஸ்திரேலியாவில் வைத்து ஹாட்ரிக் கணக்கில் வென்று வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற எண்ணமும் வந்து இருந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலிய அணியை எப்படியாவது வந்து வீழ்த்தணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட தான் விளையாடிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் கடந்த உலக ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஸ் இறுதிப் போட்டியிலும் ஐசிசி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி ஆஸ்திரேலியாவிடம் தோற்று கோப்பைகளை வந்து இழந்தது. ஆனால் அவற்றை சரி கட்டணும் அப்படின்னா ஆஸ்திரேலியாவை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் அப்படின்னு இந்திய அணி பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மும்முரமாக விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ தற்போது அடுத்த ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஸ் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த நிலையில் நிறைய நெருக்கடிகளையும் வந்து இந்த அணிகள் வந்து பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். 18 வீரர்களை அடக்கிய இந்திய கிரிக்கெட் அணியில் ஒவ்வொரு வீரர்களுமே சிறப்பாக விளையாடி அசத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில் இந்திய அணி வெற்றி பெறுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஏக்கத்தோடு காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு மேட்ச் பார்த்திங்கன்னா ட்ராவில் முடிஞ்சிருக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் சொல்லணும். இருப்பினும் கூட இந்திய அணிக்காக விளையாடிய ஒவ்வொரு வீரர்களுடைய சிறப்புகளை பற்றியும் ரோஹித் சர்மா பாராட்டி புகழ்ந்திருக்காரு. ஏன்னா இவர்கள் இந்தியா வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக மிகவும் வந்து அயராது வந்து பாடுபட்டு இருக்காங்க அப்படின்னும், ஆகாஷ் தீபக் போன்றவங்கள் எல்லாமே இந்திய விளையாட்டு வீரர் அணிக்கு ரொம்ப ரொம்ப புதிதாக இருந்தாலுமே கூட தன்னுடைய கடினமான உழைப்பையும் முயற்சியும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது போல் தன்னுடைய நாட்டுக்காகவும் தன்னுடைய அணி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காகவும் முழு மூச்சோடு விளையாடக்கூடிய வீரர்கள் தான் இந்திய அணிக்கு தேவைப்படக்கூடியவங்க அப்படின்னு சர்மா வந்து பேட்டியில் வந்து கூறியிருக்காரு. ஸோ இந்த ஒரு புகழாரம் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீபாக்கு மிகப்பெரிய நெகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு அணியை பொறுத்த வரைக்கும் விளையாட்டில் இறங்கும் பொழுது எல்லாரும் ஒரே மாதிரி வந்து விளையாடுறது கிடையாதுங்க. அப்படி ஒருவேளை நல்லா விளையாடுறவங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்து நம்ம பாராட்டணும். சக அணி வீரரை பாராட்டிய ரோஹித் சர்மாவுக்கு மிகப்பெரிய மனசு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தன்னோடு வேலை செய்யக்கூடியவங்களை புகழ்ந்து பேசுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இந்த நிலையில் ஆகாஷ் தீபாக்கு கொடுத்துருக்கக்கூடிய புகழாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆகாஷ் தீபா மற்றும் பும்ரா ஆகியவரெல்லாம் பேட்டிங் செய்கிறதெல்லாம் சூப்பராக இருக்குது. அவங்கள மாதிரி ஒரு வீரர்கள்லாம் நம்ம நாட்டுக்கு கண்டிப்பாக வேணும். நம்மளுடைய அணியில் அவங்க எப்போதும் வந்து செயல்படணும் அப்படின்றது தான் ரோஹித் சர்மாவினுடைய மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து நம்மளுடைய இந்திய அணியில் தொடர்ந்து வந்து விளையாடணும், யாரெல்லாம் இந்திய அணியில் இருப்பது சிறப்பானது அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு எந்த ஆட்ட நாயகன் சிறப்பாக விளையாடுற மாதிரி தோணுது அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஆகாஷ் தீபா அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து பதிவு செய்யுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டே இருங்க.
நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான சப்போர்ட்டுமே அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலில் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, இந்த விஷயங்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயரில் யாருக்கெல்லாம் கிரிக்கெட் ரொம்ப பிடிக்குமோ அவங்கள மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் கிரிக்கெட் அணி வீரர்களில் உங்களுக்கு பிடித்தவங்க யார் அப்படின்றதையும் மறக்காம பதிவு செய்யுங்க. மீண்டும் இது போல மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.